ஹே மக்களே, நம்ம வீட்டு பழத்தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம பழம் பறிக்கலான்னு போயிருக்கும் போது நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. யாருன்னு பார்ப்போமா?
உங்களுக்காக என் கையில் ஒருத்தரை வச்சுருக்கேன், யாருன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அட்டைப்பூச்சி தாங்க. இந்த பேக் சைடு நல்லா உப்பலாக இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்துட்டு அவங்களோட வயிறுங்க. இந்த ஃப்ரண்ட்டு கூர்மையாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாயை வந்துட்டு அந்த இடத்துல தான் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிளட்டை வந்துட்டு அந்த வாய் வழியாக தான், அங்கே பாருங்கள் அவங்க எப்படி பிடிக்கிறாங்க பாருங்கள், அங்கே பாருங்கள், அப்படி தான் பிடிச்சி பிடிச்சி ஏறுவாங்க. அந்த கூர்மையாக இருக்கிற வழியில தான் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்துட்டு எந்த இடத்துல வந்துட்டு ரத்த ஓட்டம் சூடாக இருக்கோ அங்கே ஸ்டா மாதிரி இருக்குங்க. அதை வச்சு அவங்க வந்துட்டு ரத்தத்தை வந்துட்டு உரிவாங்க. இது ரத்தம் உரியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஸ்டா மாதிரி இருக்கிறத வந்துட்டு உள்ளே விடும் போது நம்மளுக்கு வலி இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்க உடம்புல வந்து ஒரு ஜெல் மாதிரி ஒன்று வருங்க. அந்த ஜெல்லை வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு இது பண்ணிடுவாங்க. அது மூலயமா நம்மளோட உடம்புல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரத்தம் குடிக்கும் போது அந்த வலியே தெரியாதுங்க. அவங்க இறங்குனதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு வலி தெரியாது. குடிச்சதுக்கப்புறம் அவங்களே கீழே விழுந்துருவாங்க. அப்பவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வலியே தெரியாதுங்க. இப்படி தான் அவங்க வந்துட்டு குடிக்கிறாங்க. இவங்க நார்மலாக இவ்வளோ பெருசு இருக்க மாட்டாங்க. நம்ம உடம்புலேருந்து நல்லா பிளட்டை குடித்ததுனால அவங்க பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள், நல்லா பெருசாக குண்டாக இருக்காங்க. எப்படி ஏறுறாங்க பாருங்கள். பின்னாடி பக்கமும் அவங்களுக்கு வந்துட்டு அதே மாதிரி ஒரு இது இருக்கும். அதை வச்சு தான் அவங்க வந்துட்டு ஏறுவாங்க. நார்மலாக இப்படி வைக்கிறேன், அவங்க எப்படி ஏறுறாங்கன்னு பாருங்கள். இங்கே இருங்க, எப்படி ஏறுறாங்க பாருங்கள், தெரியுதா? இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு ஒரு மவுத் மாதிரி இருக்குங்களா, அதுவும் நம்ம உடம்பு பிடிச்சிக்கிறதுக்காக தான். ப்ளஸ் அதே மாதிரி இந்த இடம் பாருங்கள், இதுவும் வந்துட்டு இதுதான் நம்மளோட ரத்தத்தை குடிக்கிற இடம். இங்கே பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் அவங்களுக்கு வந்துட்டு ரத்தம் வந்துட்டு உள்ளே போகும். கெட்ட ரத்தத்தை தான் குடிக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்களை நம்ம அப்படியே விட்டுறலாம். யாரும் அட்டையை பார்த்து பயப்படாதீங்க. அட்டை நம்மளை வந்துட்டு கடிச்சிடுமோ, அதனால நம்மளுக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்க கடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எதுவுமே ஆகாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.